ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் என்ன ஆகுதுன்ட்டு பார்க்கலாமா? நம்ம அபி வந்து அப்படியே லிஃப்ட்டில் மாற்றினோடனே லிஃப்ட்டுக்குள்ளே யார் இருக்கிறாங்கன்னு பார்த்தா நம்ம ராகவ் இருக்கிறாருங்க. ராகவ் கிட்ட வந்து நம்ம அபி வந்து சொல்லுவாங்க, ஐயோ எனக்கு ரொம்ப பசிக்குதே, நான் வேற லஞ்ச் பாக்ஸை வேறு விட்டு வந்துட்டேன், இன்றைக்கி எங்கள் அம்மா வந்து தரமான சமையல் பண்ணியிருந்தாங்க என்னன்ட்டு ரொம்ப இவர் சா சுவாரஸ்யமாக கேட்கும்போது, எங்கள் அம்மா எனக்கு பிடிச்ச மஷ்ரூம் பிரியாணியும் பச்சடியும் பண்ணி கொடுத்துருந்தாங்க, ஒரு புடி பிடிக்கலான்னு பார்த்தேன், நீங்கள் வச்ச வேலைக்கு நான் வந்து இப்போ பார்த்தியா நான் லிஃப்ட்டில் வந்து மாட்டின்னுக்கிறேன், எனக்கு பசிக்குதேன்ட்டு பேகுக்குள்ளே ஆராயும் போது பேக்கில் என்ன இருக்குன்னு பார்த்தா டிஃபன் பாக்ஸில் வந்து ஒரு ரெண்டு கொழக்கட்டை வச்சுருக்குறாங்கங்க. ஐ பத்தியா என் தாயம்மா என்ன மாதிரி செய்து வச்சுருக்குறாங்கன்னு ஒரு கொழக்கட்டை எடுத்து சாப்பிடும் போது அங்கே ராகவ் இருக்கிறாங்க. நீ சாப்பிட்றியான்னும் போது இல்லை எனக்கு வேண்டான்னும் போது அப்பா அபி வந்து அப்படியே கண்ணை மூடி அப்படியே சுவாரஸ்யமாக சாப்பிடும் போது நம்ம ராகவ் வந்து அப்படியே ரசிக்கிறாருங்க. ஏன்னா வேண்டான்னு சொன்னவ கூட வந்து பக்கத்துலேயே உட்காந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறாரு. ஃப்ரெண்ட்ஷிப்பாக காதலான்னு தெரியலங்க, பிடிக்கலன்றவங்க தாங்க ரொம்ப பிடிக்கும். நம்ம ராகவோட கேரக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.